வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சி இருந்துகின்ற சேவரம்பொருளின் திருபொருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடுவாராத நட்பும் கன்றாத உழமையும் குன்றாத இளமையும் கொழுப்பினாத உடலும் சரியாத மனவன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல இறைவனுடைய பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் நமஸ் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையால் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் இன்று நார்மீன் அடிப்படையில் சிறவியாதீனத்தின் பிறந்த நாள் நாடிலே பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் ரஞ்சனாவின் தோழன் வணிகவியல் ரேவதி தமிழவேல் நரேன் ஜீபானந்தம் கனிப்பொறித்துறை திவ்யா பிகாம் சிஏ ஜெகதீஸ்வரன் ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் பொற்றியோம் உடல் நல குண்டியவர்கள் குன்றியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோ நம சிவாய் உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும் உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும் பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் பகுத்துணர்வு தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கழகங்கள் போட்டி வகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை கலங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அழிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும் பெருச்சிற்றம்பலம்